அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பண்ண போகிறோம். என்னடா குழம்பு வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களா நீங்கள்? கட்டாயம் இந்த குழம்பு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். சரி வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். ஓவர் நைட்டும் ஊற வைக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நாலு மணி நேரம் கழித்து நல்லாவே வந்து ஊறி வந்துருச்சு. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நாலு மணி நேரம் தான் ஊற வச்சோம் அப்படின்றதுனால தண்ணி நல்லா சேர்த்து உப்பும் அதுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். ஓவர் நைட் ஊறினா மூணு விசில் போதும். இப்போ ஒரு நாலு விசில் வந்து வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து மசிக்கும் போது நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி மசிஞ்சு வரணும். இப்போ இந்த கொண்டக்கடலை அந்த வேக வச்ச தண்ணியோடய சேர்த்து தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு குக்கரை காஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பட்டை துண்டு, ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது பொரிய ஆரம்பித்ததும் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ரெண்டு பழுத்த தக்காளி பழங்களை ரஃபாக கட் பண்ணி இதுலேயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப வெங்காயம் தக்காளி வதங்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதங்கினதுக்கு அப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ இதோட புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து இதோட ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதோட நமக்கு தேவையான அளவு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு இதில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்ச கொண்டக்கடலை தண்ணியோட அந்த தண்ணியோடையே இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ரைஸ்க்குன்னு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கெலாம் வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி இதில் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கும் இந்த குழம்புக்கும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் வச்சிடலாம். டோட்டலாக ஒரு ரெண்டு விசில் வைங்க, கரெக்டாக வெந்திருக்கும் உருளைக்கிழங்கும். அதே மாதிரி கொண்டக்கடலையும் நல்லா அந்த மசாலாலாம் நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ ரெண்டு விசில் கழிச்சு ப்ரெஷர் அடங்கினோட திறந்து பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே எண்ணெயெல்லாம் தக தகன்னு வந்து தனியாக பிரிஞ்சு நிற்கும். நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு உருளைக்கிழங்கும். இப்போ லைட்டாக வந்து அடுப்பு ஆன் பண்ணிட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா கெட்டியாக அரைச்சி தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பத்து தேங்காவை தனியாகவே எதுவுமே சேர்க்காம அரைச்சி அதை இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான குழம்பு ரெடி. இது குருமா மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். முக்கியமான விஷயம், தேங்காய் சேர்த்து ரொம்பலாம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோடனே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து ரைஸுக்கு அட்டகாசமான காம்போவாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டாக்கெலாம் இன்னும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த kondakadalai kuruma recipe உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.